ஜென்மத்துல உங்க சந்திரனை ராகு வந்து கிராஸ் பண்ணக்கூடிய காலகட்டத்துல ஒரு மனிதன் மேக்சிமம் பயணப்பட வேண்டும். வீட்டில் இருந்தீங்கன்னா பிரச்சனை, வீட்டில் இருந்தீங்கன்னா மண்டை உடைஞ்சிடும், வீட்டில் இருந்தீங்கன்னா ப்ரெஷர் ஆயிடும், வீட்டில் இருந்தால் என்ன ஆயிடும், பைத்தியம் முடிச்சிடும். இப்போ நான் ராகுன்னு வச்சுக்கோ, இவர் தான் அந்த மீன ராசியில இருக்கக்கூடிய சந்திரன். நான் இவ்வளோ தூரம் இருக்கிற வரைக்கும் அவருக்கு பாதிப்பு இல்லை. நான் மேஷத்தில் இருக்கிற வரைக்கும் அவருக்குன்னா இல்லை, அவருக்கு பாதிப்பு இல்லை. இப்போ நான் நெருங்கி வரேன், இப்போ ஸ்டார்ட் ஆகும், இப்போ இன்னும் கொஞ்சம் ஆகும், இப்போ இன்னும் இப்போ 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 நான் ராகு, இவர் மீன ராசியில் இருக்கிற உத்திரட்டாதி நட்சத்திரம்.
இன்னும் அதிகமாக இருக்கும்.
நான் ஏன்னா உத்திரட்டாதி பக்கத்தில் வந்து நிற்கிறேன். இருக்கக்கூடிய மே 18 வரைக்கும் உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிடலாம். அப்போது ராகு என்பது உடம்புல குறிக்கக்கூடிய பகுதி எதுனா வாய். என்னது? சந்திரன்னா மனசு. சந்திரன்னா என்னது? சார் இது வரைக்கும் நான் வந்து இப்படி பேசுனதே இல்லை சார், ரொம்ப கெட்ட வார்த்தையில பேச மாட்டேன், அமைதியாக இருந்தேன் சார் அப்படின்ற மீனராசிக்கிற போய் கேட்டு பாருங்க. இந்த 1.75 வருஷமா திடீர்னு கோவம் வரும், யாருன்னா அசிங்கமாக தீட்டு போடுவோம். இப்போ மீனராசியில் பிறந்தவங்களுக்கு ஜென்மராகு பிறந்த கால சந்திரனை மேலே பயணிக்கக்கூடிய ஒரு வருஷம் 8 மாதம் காலம் அளவு ஒரு ஜாதகருக்கு பிரச்சனைகள் எல்லாம் வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளாகவே இருக்கும். எப்படி இருக்கும்? வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளாகவே இருக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை, அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அந்த ஜென்மராகு விலகக்கூடிய காலகட்டம் 2025 மே மாதம் 18ஆம் தேதி. அப்ப என்ன பண்றாரு, உங்க ராசியை விட்டு ராகு என்ன பண்ணிடுறாரு, விலகிடுறாரு. இப்போ இந்த விலகக்கூடிய ஒரு மாசம் இருக்குது. இது மார்ச் ஏப்ரல் மாதம் ஒரு மாதம் இருக்குது முழுசா. மே மாதம் அதில் ஒரு 18ஆம் தேதி, இன்னைக்கு என்ன தேதி 23, இதில் ஒரு 7 நாள் இருக்கு. அப்படி இப்படி பார்த்தீங்கன்னா மொத்தமாக எவ்வளோ, ஒரு 60 நாள் கணக்கு வச்சுக்கலாம். இன்னும் இவ்வளோ நாள் தாக்கு பிடிச்சிட்டோம். இந்த 60 நாளில் தான் நம்ம முக்கியமான சில விஷயங்களை செய்ய வேணும். அதுதான் கிளாஸ் எப்படி போட்டது, 60 டேஸ் இருக்கணும், 60 நாள் இருக்கு. இப்போ ராகுன்னா யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனித உடல் மிருக தலை. மனித உடல் யார் யார் இருக்கா அந்த மாதிரி? விநாயகர். ஆனா விநாயகர் இதுக்குள்ள வர மாட்டாரு, ஏன்னா கோர பொண்ணும் சேர்ந்து இருக்கணும். வராகி, நரசிம்மரு, பிரத்யங்கிரா. பிரத்யங்கிரா வரும். பிரத்யங்கிரா வேற கோரப்பல்லு, சரபேஸ்வரர். அப்புறம் வேற என்ன தெரியுமா? தெரிஞ்சா சொல்லுங்க, எல்லாருக்கும் தெரியட்டும். வராகர். இப்போ ராகுன்ற ஒரு கிரகம் எப்படின்னா மனித உடலும் மிருக தலையும் கொண்டது ராகு. இந்த ராகுல மெயினா கணக்கெடுக்கும் பொழுது கோரப்பல்லும் சேர்ந்து வருதுன்னா அது முழுமையான ராகுவா வந்துடும். இப்போ முழுமையான ராகு என்பது வராகி, பிரத்யேகரா, நரசிம்மர். இதுலயும் இன்னும் குறிப்பா நம்ம டெப்தா உள்ள போகும் பொழுது ராகு என்பது வேதங்களின் அதர்வனத்தை குறிக்கக்கூடியது. வேதங்கள்ல அதர்வனத்தை குறிக்கக்கூடியது. அப்ப அதர்வனம் சம்பந்தப்பட்ட ஆலயங்களில் இருக்கக்கூடிய தெய்வங்களை பிடிப்பது இன்னும் கரெக்டான பலனை கொடுக்கும். இப்ப துல்லியம் சொல்றோம்ல, இன்னும் கொஞ்சம் துல்லியம், இன்னும் கொஞ்சம் துல்லியம், இன்னும் கொஞ்சம் துல்லியம் போடும். அதாவது ரொம்ப துல்லியம் போயிட்டா என்ன ஆயிடும்? ஃபெயிலியர் ஆயிடும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் கேனை மூடுறீங்க, டைட் ஆயிடுச்சு. நல்லா டைட் பண்ணா என்ன ஆயிடும்? லூஸ் ஆயிடும். என்ன ஆயிடும்? மறுபடியும் சுத்தினே தான் இருக்கணும். அப்ப என்ன பண்ணணும்? ஒரு ஸ்டேஜுக்கு மேலே துல்லியன்னு வந்தா நிப்பாட்டிடணும். இன்னும் பர்ஃபெக்டாக செய்யணும்னு போகும்போது என்ன ஆயிடும்? தப்பாயிடும், மைனஸ் ஆயிடும். அப்போ நம்ம கரெக்டாக ஒரு ஸ்டெப்புக்கு மேலே நிப்பாட்டிடணும். ராகுனா யாரு? காளி. ராகுனா யாரு? மனித உடல் மிருகத்தலை. அதில் யார் எடுத்துக்கிறோம் நம்ம? நரசிம்மரு, வராகி, பிரத்யங்கிரா. இப்போ இந்த மூணு தெய்வங்கள்ல அதர்வனமாக எங்க வழிபடுறாங்க? அதர்வனம்னா என்ன? அதர்வனம்னா என்ன? நான்கு வேதங்கள்ல ஒரு வேதம் அதர்வன வேதம்னா, அதர்வனம் எல்லாமே சூரியன் அஸ்தமனத்துக்கு பிறகு பலனை தரக்கூடிய ஓம வழிபாடுகளை செய்யக்கூடிய இடங்கள். சூரியன் இப்போ செய்வினை செய்வாங்க, பில்லி சூனியம் செய்யறவங்களாம் சூரியன் மறைஞ்சாதான் செய்வாங்க சுடுகாட்டுல. இப்போ பண்ணிக்கிறீங்களா? ஆமாமான்றீங்களா? யாருங்க? இல்லையே, ஆமாமா சொன்னதே பண்ண மாதிரி இருக்குதே.
கேமரா பண்றாங்க.
ரைட்டு. அது வந்து என்னன்னா, சூரியன் மறைந்த பிறகுதான் அந்த அதர்வன, அதாவது பில்லி சூரியன் மாந்திரிகம் எல்லாம் சூரியன் இருக்கும்போது வேலை செய்யாது. சூரியன் மறைஞ்சாதான் வேலை செய்யாது. இரவுல தான் செய்வாங்க. செய்வனை எடுப்பது, செய்வனை வைப்பது எல்லாமே இரவுல தான் செய்வாங்க. சூரியன் இருந்துட்டாருன்னா அந்த மந்திர பந்திர எந்திர சக்திகளை என்ன பண்ணிடுவாரு, அவர் உறிஞ்சிடுவாருன்றதுக்காக சூரியன் மறைஞ்சாதான் செய்வாங்க. அப்போ ராகு என்பவர் யாரு? ஒரு நிழல். நிழல் எங்க இருக்கும்? இருட்டு. இருட்டு எப்போ வரும்? சூரியன் மறைஞ்சிடுவார். அப்போ ராகு என்பது வேதத்தில் அதர்வனத்தை குறிக்கக்கூடியது. ராகு என்பது மனித உடல், மிருகத்தலை. அதில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் வராகி ஆகட்டும், பிரத்யங்கராவாகட்டும், நரசிம்மராகட்டும், இந்த மாதிரி ஆலயங்கள் பல இடங்களில் இருந்தாலும் அந்த ஆலயங்கள்ல அதர்வன வழிபாடு நடந்தால், அதர்வன முறைப்படி வேதங்கள் மந்திரங்கள் ஓதி வழிபாடு நடந்தால் அந்த இடத்திற்கு நீங்கள் சென்றால் என்ன ஆகும்? பிரச்சனை ஒரு நிரந்தர தீர்வுக்கு வரும். நிரந்தர தீர்வுக்கு வரும். ஒரு கோவில்ல மூல தெய்வம், மூலஸ்தானத்துல இருக்கிற தெய்வத்தை காட்டிலும் தூண் இருக்குல்ல, தூண்ல நிறைய இப்போ சிவன் வந்து 64 வடிவங்கள் எடுத்திருக்காரு. அந்த சிவனுடைய அம்சங்கள் இருக்கும். பைரவர் இருப்பாரு, முருகர் இருப்பாரு, நரசிம்மர் இருப்பாரு, ஆஞ்சநேயர்லாம் இருப்பாரு. எல்லா தூண்லையும் பார்த்துருப்பீங்க. இந்த தூணில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பலன் ஜாஸ்தின்னு எங்கன்னா படிச்சிருக்கீங்களா? எங்கேயுமே படிச்சிருக்க மாட்டீங்க. சிற்ப சாஸ்திரம்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. ஒரு சுவாமியுடைய அளவு எவ்வளோ இருக்கணும், கை எவ்வளோ தூரம் இருக்கணும், அதில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் எவ்வளோ இருக்கணும், எந்தெந்த தெய்வத்துக்கு எந்த ஆயுதம் வரணும் இப்படின்னு ஒரு கலை ஒன்று இருக்குது. அது ஒரு கோர்ஸே இருக்குது, சிற்ப சாஸ்திரம். இந்த தூணில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் தான் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா, ஒரு இப்போ மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஆஞ்சநேயர் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தூண்ல வந்து வழிபடுவாங்க. ஆனால் அங்கே ஆஞ்சநேயர் மட்டும்தான் இருக்காருன்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நிறைய தெய்வங்கள் இருக்கும் தூண்ல. அந்த இடத்துல ஆஞ்சநேயர் மட்டும் என்ன பண்ணுவாங்க? இப்போ மாடப்பாக்கம் சிவன் கோயிலில் போனீங்கன்னா சரபேஸ்வரர் மட்டும் தூண்ல என்ன பண்ணுவாங்க? வழிபாடு செய்வாங்க. இப்போ அப்படியே திருக்கோயிலூர் போறீங்க, இல்லைன்னா வந்து ஜம்புகேஸ்வரர் போறீங்க திருவானை கோயில்ல, அங்க தூண்ல யார் இருப்பாரு? ஏகபாதர் இருப்பாரு. அப்போ தூணில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் எங்கன்னா இருந்து நீங்க இப்போ நான் சொல்றேன், நான் ஒரு 2-3 கோயில் சொல்லுவேன். இப்போ நிரந்தர தீர்வுக்கு வரக்கூடிய கோயில் 2-3 கோயில் சொல்லுவேன். அப்படி கோவில் லாங்கா இருக்கிறவங்க போக முடியாதவங்களாம் என்ன பண்ணுன்னா, எந்த கோவில்ல தூணில் நான் சொல்லக்கூடிய தெய்வங்கள் இருக்கிறதோ அங்க உங்க வழிபாட்டு முறையை நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த மீன ராசிக்கு என்ன நடக்கும்? தீர்வு கிடைக்கும். ரெண்டாவது, கரெக்டா இந்த நான் சொன்ன டைம் ஃப்ரேம்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த ஒரு வருஷம் 6 மாச காலகட்டத்தில் மீனராசிக்காரர்கள் உங்களுக்கு யாரெல்லாம் தப்பிச்சிருப்பாங்கன்னா, யாரெல்லாம் ஃப்ளைட் அதிகமாக ஏறுறாங்களோ தப்பிச்சிருவாங்க. ஃப்ளைட்டு வெளிநாடு போகிறவங்க, ஃப்ளைட் அதிக அதிகமாக ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறவங்க தப்பிச்சிருவாங்க. சந்திரன்னா கடல், ராகுன்னா ஃப்ளைட்டு, கடலை தாண்டுறோம்னா பண்ணுவான். இப்போ நம்ம எப்போ தெரியுமா நம்மளுக்கு அஸ்ட்ராலஜி பொய்ன்னு தெரியும்? நானும் மீனராசி, அவனும் மீனராசி. நம்மளுக்கு என்ன பண்ணுறாங்க, ஏழரை சனி சொல்கிறாங்க, ஜென்ம ராகுன்றாங்க. எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, அவன் நல்லா தானே இருக்கான், அப்போ ஜோதிடம் பொய், கடவுள் இல்லைன்னு சொல்லுவான். கிடையாது. அவர்களுடைய வாழ்க்கை முறையை நீங்கள் கொஞ்சம் அப்படியே உற்று கவனிக்கணும், உற்று கவனிக்கணும். அவனா பண்ணுவான், ஃப்ளைட்டு ஏறுவான், ஃப்ளைட் ஏறுவான், ஃப்ளைட் ஏறுவான். சந்திரன்னா கடலை, ராகுன்னா ஃப்ளைட்டு. அவனுக்கு ஃப்ளைட் ஏறத்தே அவன் ஆகிடும் இயற்கையாகவே அவன் பிரச்சனைக்கு ஒரு வழியை சொல்லிவிடும். அப்போ நல்லா கேட்டுங்க, ஜென்மத்துல உங்க சந்திரனை ராகு வந்து கிராஸ் பண்ணக்கூடிய காலகட்டத்துல ஒரு மனிதன் மேக்சிமம் பயணப்பட வேண்டும். வீட்டில் இருந்தீங்கன்னா பிரச்சனை, வீட்டில் இருந்தீங்கன்னா மண்டை உடைஞ்சிடும், வீட்டில் இருந்தீங்கன்னா ப்ரெஷர் ஆகிடும், வீட்டில் இருந்தால் என்ன ஆகிடும், பைத்தியம் முடிச்சிடும். டிராவல் ஆனீங்கன்னா பார் என்ன பண்ணும், அதிகமாக ட்ராவல் ஆனால் அதிகமாக ட்ராவல் ஆகிறீங்க, சும்மா வீட்டில் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நைட்டு வரீங்க, தூங்குறீங்க, காலையில எழுந்துக்கிறீங்க, அப்படியே ட்ராவல் ஆகிறீங்க, என்ன பண்ணும் இந்த சந்திரன் ராகு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் உங்களுக்குன்னா அது இயற்கையாகவே parigaram ஆகிடும், இயற்கையாகவே parigaram ஆகிடும். ஆனால் அதுலேயும் சற்று எச்சரிக்கை. அப்போ அவர் சொன்ன மாதிரி என்ன ஆகிடும், ஆக்சிடென்ட்டு. நீங்கள் ஒரு ரூட்டு போட்டால் அது என்ன பண்ணும், இன்னொரு ரூட்டு, அது ஒரு ரூட்டு போடும். ஓ, நீ இப்படி ட்ராவல் ஆகிறியா, அப்போ நான் இப்படி பண்ணுறேன், காலை உடைக்கிறேன், கையை உடைக்கிறேன், அலர்ஜி ப்ராப்ளத்தை கொடுக்குறேன். நம்மளே ஒரு 100 கிலோமீட்டர் அண்ணாண்ட போய் எதனா ஒரு ஊரில் டீ குடிச்சுன்னு இருப்போம். அங்கே ஒரு கடன்காரன் பார்த்துருவான், மீனராசிக்காரன் தான் உண்மை. அங்கே ஒரு என்ன பண்ணுவான், அங்கே ஒரு கடன்காரன் பார்த்துருவான். டீயை பாதியிலே வச்சுட்டு பேச என்ன பேசுறதுன்னு கூட தெரியாது. மீனராசிக்காரங்கெல்லாம் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஃபோன் வந்தால் ஒன்று எடுத்து பேசிருங்க. கையிலே வச்சுன்னு ஃபோனை, கையிலே ஃபோனை வச்சு அட்டன் பண்ணாத இருந்தீங்கன்னா ஃபோன் அடிக்கிறவன் எதிரில் இருந்து தான் அடிப்பான். என்ன பண்ணுவான், ஃபோன் அடிக்கிறவன் எதிரில் இருந்து என்ன தான் அடிப்பான். நீங்கள் ஃபோனை கையில் வச்சுன்னு எடுக்கலன்றதையும் பார்த்துருவான். அப்புறமா நீங்கள் மறுபடியும் ஃபோன் எடுத்து நான் கொஞ்சம் வெளியே இருக்கிறேன் கூப்பிட்றேன்னா அந்த எதிரில் இருக்கிற ஒரு கை கட்டுவான். ரொம்ப அசிங்கமாயிடும். ஏன்னா இந்த ராகு அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணும். ராகு என்ன பண்ணும், அந்த வேலையெல்லாம் பண்ணும். தப்பிச்சே ஆகணும், வேற வழி இல்லை. இப்போ இந்த இப்போ கும்பராசி வந்து நீங்கள் நிறைய பேர் சொல்லலாம் கஷ்டப்பட்டிருக்கீங்கன்னு சொன்னா கூட, உங்களுக்கு ஹெட்மாஸ்டர் மீனம் தான். உங்களுக்கு யார் ஹெட்மாஸ்டரு? மீனராசி. அதுதான் ரெண்டு பேரையும் வர வச்சுக்கிறேன் இப்போ. ஆனால் பாருங்க, நல்லா கேட்டுங்க. இப்போ குரு பெயர்ச்சி, அப்படி குரு இங்கே போகிறாரு ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு போறாரு. அவர் என்ன பண்ண போறாரு? கரெக்டா தன் 9ஆம் பார்வையால் கும்பத்தை பார்க்க போறாரு. அதனால நீங்க பயப்பட வேணாம். ஆனா இங்கிருந்து குரு இங்க மாறி இங்க வர்றதுக்குள்ள இங்க இருக்கிற ராகு என்ன பண்றாரு? வேலையை முடிச்சிடுவாரு. வேலையை முடிச்சு கதம் கதம் பண்ணிடுவாரு. கொஞ்சம் கேப் தான், ஏன்னா தெரிஞ்சிடும், இவர் கண்டுபிடிச்சிடுவாரு, இவன் வந்துடுவான், இவன் பார்த்துருவான், இன்னும் 2 மாசம் தான் இருக்குது, இவங்களுக்கு ஒரு வருஷம் 6 மாசத்துல கொடுத்த பிரச்சனை இவங்க 2 மாசத்துல கொடுத்துட்டு ஆள் எஸ்கேப் போயிடுவார். அதனாலதான் இப்ப 2 பேரையும் வர வச்சுக்கிறேன். 2 பேரும் என்ன பண்ணிக்கிறேன், வர வச்சுக்கிற காரணம் அதுதான். இப்ப நீங்க எல்லாம் நினைச்சிக்கலாம், உங்களுக்கு எல்லாம் பிரச்சனை இருக்கிறதாவோ பெரிய பிரச்சனை இருக்கிறதாவோ முடியாது, நீங்க வந்து மீன ராசிக்கு தான் பிரச்சனை அதிகம் சொல்றீங்க சார், நான் கும்பராசி எங்களுக்கும் அதிகமா இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கனாலும் சாப்பிடும்போது தனியாக பேசி பாருங்க. இப்ப கும்பராசியை வந்து குரு பார்க்க போறாரு. மீன ராசிக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, மீன ராசிக்கு இந்த சந்திரன் ராகு சேர்க்கை இருக்கா, இந்த சந்திரன் ராகு சேர்க்கையை குரு வந்து பார்க்கல. குரு எங்க இருக்காரு இப்போ? ரிஷபத்துல. இதுக்கு முன்னாடி எங்க இருந்தாரு? அப்ப குருவோடைய பார்வை 5, 7, 9 மீனத்து மேல விழல, மீனத்து மேல. அப்போ ஒரு சுபருடைய பார்வை படல, சுபருடைய பார்வை மீனத்துக்கு இல்லை. இப்போ ஒரு பையன் டம் அடிக்கிறான், நல்லா கேட்டுங்க. காலேஜுக்கு போறதுக்கு முன்னாடி டம் அடிக்கிறான். அப்புறம் என்ன பண்ணிடுறான், காலேஜுக்கு போயிடுறான், கிளாஸ் அட்டன் பண்றான். மறுபடியும் காலேஜ் விடுறாங்க, மறுபடியும் காலேஜ் முடிச்சுட்டு வெளியே வரும்போது மறுபடியும் என்ன பண்றான், இப்போ காலேஜில் இருக்கிற டைம்ல மட்டும் அவன் என்ன பண்ணல. ஏன்? குரு பார்க்கும்போது ஒருத்தன் தப்பு செய்ய மாட்டான். குரு தப்பு செய்வான். ஆனா குரு விலகிட்டா என்ன பண்ணுவான்? இப்போ குரு பார்க்கும்போது ஒருத்தன் தப்பு செய்ய மாட்டான், அதுக்காக அவன் எப்பவுமே தப்பு செய்ய மாட்டான் கிடையாது. குரு பார்க்கும்போது என்ன பண்ண மாட்டான், அந்த டைம் மட்டும் என்ன பண்ணுவான், அவனை நான் தான் நல்லவனாக காட்டிக்கொள்வான் தன்னை. இப்ப நீங்க எப்படி உட்காந்துக்கிறீங்க, வெளியே போனா எப்படி இருப்பீங்க? அதுதான் காரணம். அப்போ அந்த குரு வந்து பாக்குதுன்னு வைங்களேன், அந்த ஒரு வருஷம் ஒரு குரு பெயர்ச்சி ஒரு வருஷம், அந்த ஒரு வருஷம் அந்த இடத்துல என்ன நடக்காது, தப்பு நடக்காது, கெட்டதுகள் நடக்காது, வீண் விரயங்கள் நடக்காது, அசிங்கம் அவமானங்கள் நடக்காது. இது எதுவுமே மீனத்துக்கு என்ன பண்ணல, சப்போர்ட் பண்ணல, எதுவுமே கிடையாது. வெறும் சந்திரன் மேல ஒரு கோச்சார ராகு மட்டும் போறார். இவரை குரு ஏதோ ஒரு இடத்துல இருந்து பார்த்து இருந்தாருன்னா இந்த மீனராசிக்காரங்க கொஞ்சம் தப்பிச்சிருப்பாங்க.
யாருன்னா அவருக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, பணம் கொடுத்துருப்பாங்க, இல்லை கட்டான காதலுக்கு ஆல்டர்னேட்டாக ஒரு காதல் வந்து சப்போர்ட் பண்ணி ரெண்டாவது காதல் நல்லா ஓடும், வேலை மாறி இருப்பாங்க, உடல் ஆரோக்கியம், எடுக்கிற மருந்து. இப்போ மீனராசிக்காரங்க யாரும் மெடிசன் எடுத்தாலும் குணமாகாதுமா. யாருன்னா மெடிசன் எடுக்கிற ஆள் இருந்தால் சாப்பிடுங்க, ரிசல்ட் நல்லா கிடைக்காது, ரிசல்ட் கிடைக்காது. சுகர் இருந்தால் சுகர் குறையாது, சரிங்களா? தைராய்டு வரும், ஸ்கின் அலர்ஜிஸ் வரும், வயிறு பிரச்சனைகள் 100% வரும். ஃபுட்டில் கொஞ்சம் கவனம் தேவை, சரிங்களா? மீன ராசிக்காரங்களுக்கு என்ன வராது, ரிசல்ட் வராது மெடிசனில். ஏன் 18ஆம் தேதி வரைக்கும், மே மாதம் மே 18 வரைக்கும்,
சார் ரொம்ப கஷ்டப்படுது.
அதான் மே 18 வரைக்கும், சரிங்களா? மே 18 வரைக்கும் ரிசல்ட் வராது. இந்த சந்திரன் போய் ராகு கிராஸ் பண்ற காலகட்டத்தில் சுபர் கிரகம் யாரும் பார்க்கல, யாருமே பார்க்கல. இதுதான் இங்க இருக்கக்கூடிய பெரிய டிராபேக் ஆயிடுச்சு. இப்போ இங்க ராகுனா இங்க கேது, இங்க கேது இருப்பார், கரெக்டாக 180 டிகிரியில இருப்பாங்க ராகு கேது. இப்போ நீங்க வந்து மீனராசியா இருக்கீங்க, உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் யாருன்னா இருக்கலாம், இளம் வயது நண்பர்கள் இருக்கலாம். இப்போ அவர்கள்லாம் காதல் வயப்பட்டிருப்பாங்க, காதல் வயப்பட்டுருவாங்க, மாட்டிருப்பாங்க, வீட்டை விட்டு ஓடி இருப்பாங்க, ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணியிருப்பாங்க. கல்யாணம் பண்ணவங்க டிவோர்ஸ் ஆகி வீட்டுக்கு வந்துருவாங்க, கல்யாணம் பண்ணாதவங்க கல்யாணம் பண்ணிப்பாங்க. இப்போ நம்ம எதுக்காக சொல்றோம்னா, இப்போ இந்த மாதிரி ராகு என்ற ஒரு கிரகம் நம்மளுடைய சந்திரனை கடக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல ஒரு மனிதன் தப்பிக்க வேண்டும் என்றால் அவர்கள் என்ன செய்யணும்னா, மனித உடல் மிருகத்தலம் உள்ள தெய்வம் அதர்வன படி வழிபாடு செய்யக்கூடிய ஸ்தலம் எதுவோ அந்த ஸ்தலத்திற்கு நீங்கள் பிறந்த திதி எல்லாருக்கும் தெரியுமா? திதி வந்து ரொம்ப அவசியம். உங்க பேரே வந்து நாம யோகம்னு ஒண்ணு இருக்கு. அந்த நாம யோகத்தின் அடிப்படையில தான் நம்மளுக்கு பேரே வைப்பாங்க முன்னொரு காலத்திலாம். இன்னைக்கு நட்சத்திரத்தின் அடிப்படையில வைக்கிறோம், சரிங்களா? நம்மளுடைய பேர் எதன் அடிப்படையில் வைப்பாங்க? நாம யோகம். நீங்க என்ன யோகம்னு கேட்டீங்கன்னா வஜ்ர யோகம், அதிகண்ட யோகம், விருத்தி யோகம் அப்படிலாம் இருக்கு. அந்த நாம யோகத்தின் அடிப்படையை வச்சுதான் பேரை வைப்பாங்க. நீங்க எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமான ஒண்ணு என்னன்னா, நீங்க பிறந்த கிழமை என்ன? வெள்ளிக்கிழமை. நீங்க பிறந்த நட்சத்திரம் என்ன?
சரி, கன்னியா லக்னம். சரி, நட்சத்திரம் ரேவதி.
ரேவதி நட்சத்திரம். நீங்கள் பிறந்த திதி என்ன? அஷ்டமி திதி,
அது எப்படி சார் ஜாதகம்?
பஞ்சமி திதி. நீங்கள் பிறந்த நாம யோகம் என்ன?
நாமயோகம்.
சிவநாமம்.
அடுத்தது நீங்கள் பிறந்த கர்ணம் என்ன? பவகரணம். இது அஞ்சும் தெரிஞ்சிருந்தாதான் உங்களை முழுசா தூக்கிட்டு வர முடியும். வெளியே முழுசா என்ன பண்ண முடியும்? தூக்கிட்டு வர முடியும்.
ஜாதகம் வச்சுதான் இது எல்லாமே.
ஆமாம் ஆமாம், ஜாதகத்தை வச்சுதான். உங்க ஜாதகத்தை போட்டீங்கன்னு வச்சுக்கிங்களேன், நீங்க என்ன கிழமையில பிறந்துக்கிறீங்க, என்ன நட்சத்திரத்துல பிறந்துக்கிறீங்க, என்ன யோகத்துல பிறந்துக்கிறீங்க, என்ன கரணத்துல பிறந்துக்கிறீங்க அப்படின்றது என்ன பண்ணும், லைனா வந்துடும். என்ன திதியில பிறந்துக்கிறீங்க, அந்த திதி தான் என்ன பண்ணும், பிரதானமாக நம்ம எடுத்துக்கணும். அப்படி திதி தெரியாதவர்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுடைய ஜாதகத்தை சாஃப்ட்வேர்ல போட்டிங்கன்னா என்ன திதின்னு தெரிஞ்சிடும். திதி அல்லது கிழமை, திதி அல்லது கிழமை. கிழமை வந்து 12 மணிக்கு மேலே மாறாது. மறுநாள் சூரியன் உதயத்துக்கு பிறகுதான் கிழமை மாறும். இன்னைக்கு 6:14க்கு சூரிய உதயம்னு வச்சுக்கோங்க. நாளைக்கு காலையில் 6:14 வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை தான். நைட்டு 2 மணிக்கு இன்னைக்கு நைட்டு ஒரு குழந்தை பிறந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை தான். கிழமை டேட்டு மாறும். நம்ம ஆங்கில கணக்குப்படி நம்ம வருட பிறப்பை கொண்டாடுறதுனால டேட்டு மாறும், கிழமை மாறாது. அப்படி உங்களுடைய கிழமை என்னன்னு கண்டுபிடிச்சு வச்சுக்கணும். கிழமை கண்டுபிடிச்சு வச்சுக்கணும். நீங்க என்னென்ன கிழமை பிறந்தீங்க, உங்க கிழமை தெரியுமா? திங்கக்கிழமை, சனிக்கிழமை, உங்களுடைய வெள்ளிக்கிழமை. உங்களுடைய கிழமையை கண்டுபிடிச்சு வச்சுக்கணும். உங்களுடைய வியாழக்கிழமை கிழமையை கண்டுபிடிச்சு வச்சுக்கின்னு அந்த கிழமை என்று என்ன பண்ணணும்னா, நான் ஒரு 4 மணிக்கு நான் வந்து ஒரு பேடு ஒரு பேப்பர் தரோம். அந்த பேடு பேப்பரில் நான் சொல்கிறத கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? பாண்டிச்சேரி பக்கத்தில் மொரட்டாண்டின்னு ஒரு ஊர். என்ன ஊர்? அந்த ஊரில் வந்து வெளிநாட்டுல இருந்து ஒருத்தர் வராரு அந்த ஊருக்கு வந்து சுற்றி பார்க்க பாண்டிச்சேரி. அவர் ரொம்ப என்ன பண்ணுறாரு, பேண்ட்டு ஷர்ட்லாம் போட்டுன்னு டீசெண்டாக இருக்கார். எல்லாரும் அவரை வரவேற்கிறாங்க. அப்போ ஒரு வயதான பெரியவர் என்ன பண்ணுறாரு, ஜடெல்லாம் விட்டுன்னு உக்காந்துன்னு இருக்காரு. ஆண்டி சொல்லுவோம்ல, கோமணத்தை கட்டின்னு உட்காந்துருந்தா, யார் அது இவ்வளோ பேர் என்ன வரவேற்கிறாங்க, இருந்தாலும் மட்டும் இப்படி ரெஸ்பான்ஸே பண்ணாத உட்காந்துருக்காரு கேட்கும்போது, அவர் சரியான முரட்டு பிடிச்ச ஆளுங்கன்னு சொல்லிக்கிறாங்க. முரட்டு பிடிச்ச ஆளு. ஆண்டிக்கு நாயா இவ்வளோ முரடு அப்படின்னு கேட்டுக்கிறார். அதனால தான் முரட்டாண்டின்னு பேர் வந்தது. தீமை கடலை போடுன்ட்டாங்க, கடலை போட்டாங்க. மறுநாள் காலையில் இருந்து அங்கே உட்காந்துக்கிறாரு. அதனால அந்த ஊர் பேர் மொரட்டாண்டின்னு பேர். அந்த ஊர்ல அதர்வன காளி பிரத்யங்கரா தேவி அப்படின்னு ஒரு அம்பாள் இருக்காங்க. அதர்வன காளி இங்க யாருன்னா போயிருக்கு போக சொல்லியிருக்கேன் உங்களை, இங்க யாருன்னா வந்தவங்க இல்ல.
நம்ம கேட்டீங்க, அதர்வன காளி பிரத்யங்கரா தேவின்னு ஒரு கோவில். ஏன் நம்ம அங்க உங்களை போக சொல்றோம்னா, ராகு என்பவர் யார்? அதர்வனத்துக்கு உட்பட்ட கிரகம். அந்த அதர்வனத்துக்கு உட்பட்ட கிரகம் என்ன பண்ணுது? உங்களுடைய ஜென்ம சந்திரனை தாண்டி போகுது. ராகு என்பவன் விஷம். உங்களுக்கு புரியுற மாதிரி வச்சுக்கிறேன். ஒரு ஃபோர்ஜரி பண்றவன் உங்ககிட்ட வரான், உங்ககிட்ட நிக்கிறான், அப்புறம் உங்களை தாண்டி போறான். இப்போ எக்ஸாம்பிள் வச்சுக்கோ, இப்போ நான் ராகுன்னு வச்சுக்கோ, இவர் தான் அந்த மீன ராசியில இருக்கக்கூடிய சந்திரன். நான் இவ்வளோ தூரம் இருக்கிற வரைக்கும் அவருக்கு பாதிப்பு இல்லை. நான் மேஷத்தில் இருக்கிற வரைக்கும் அவருக்குன்னா இல்லை, அவருக்கு பாதிப்பு இல்லை. இப்போ நான் நெருங்கி வரேன், இப்போ ஸ்டார்ட் ஆகும். இப்போ இன்னும் கொஞ்சம் ஆகும், இப்போ இன்னும் இப்போ இப்போ
இன்னும்
இன்னும் அதிகமாக இருக்கும்.
இப்போ நான் ராகு, இவர் மீன ராசியில் இருக்கிற உத்திரட்டாதி நட்சத்திரம். நான் ஏன்னா உத்திரட்டாதி பக்கத்தில் வந்து நிற்கிறேன், ஏன்னா ரேவதியை தாண்டிட்டேன். இப்போ என்ன இருக்கும்?
இன்னும் ரொம்ப அதிகமா இருக்கு.
இப்போ இப்படி, இப்போ இப்படி, இப்போ இப்படி தாண்டுறேன், இன்னும் இருக்கும் இருக்கும், இன்னும் ஃபுல்லாக தாண்டல. இப்போ இப்போ நான் விலகிட்டேன்.
கொஞ்சம் கொஞ்சமா இருக்கும், நல்லாயிடும்.
இப்போ இவர் என்ன பண்ணிப்பாரு? இவர் கும்பத்தில் இருக்கிறவர். இப்போ இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும். புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த திருடன் சொல்லக்கூடிய ராகு என்ன பண்றான்? எவ்வளோ தூரம் கிட்ட வரானோ, கிட்ட வரும்போது தாக்கத்தை அதிகமாக கொடுத்துட்டு தள்ளி போகும்போது என்ன பண்ணிடுறான்?
விட்டுட்டு போயிடுங்க,
மூச்சை புடிச்சிக்கிறான் பக்கம், அப்படியே மூச்சை புடிச்சி அடக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் உண்மையிலே நம்ம செத்துருவோம்னு நினைக்கும் போது விட்டுறான். விட்டு என்ன பண்ணிடுறா?
தள்ளி போயிட்டோம்.
தள்ளி போயிடலாம். இதுதான் நடக்கும். அப்ப என்ன பண்ணுவான்னா, அந்த சந்திரன் என்ன பண்ணுவான் தெரியுமா? என்னை நல்லவன் நினைச்சிருவான். அந்த சந்திரன் என்ன பண்ணுவான்? இவ்வளவு கிட்ட வந்து நம்மளுக்கு இவ்வளவு விஷயத்த சொல்றாரு, பெரிய ஆளாக்கிறன்றாரு, வெளிநாட்டுல வேலை வாங்கி தரேன்றாரு, உண்மையிலே நல்லவராக தான் இருப்போம்னு நினைச்சு அந்த சந்திரன் என்ன பண்ணுவான்? என்னை நம்பிடும். நானா பண்ணிடுவேன், நம்பிட்டாரு, இதான் கரெக்டான டைம்னு சொல்லி ஒரு கோடு போட்டு, சார் 1 லட்ச ரூபா கொடுங்க, டக்குன்னு வேலையை முடிச்சிடணுவேன். அதுக்கப்புறம் என் நம்பர் என்ன பண்ண, சுவிட்ச் ஆஃப்ல இருக்கும். ஏன்னா என்னுடைய வேலை என்னது? ஏமாத்துறது. நான் என்ன பண்ணுவேன்? கருணை பார்ப்பனா? நீ கஷ்டப்படுவேன்னு யோசிப்பனா? யோசிப்பனா? என் வேலை திருடுறது. நீயும் வந்து திருடு, ஆனால் ஷேர் கொடுக்க மாட்டேன் உனக்கு. அது என் வேலை. நீ வந்து திருடி கொடுத்துட்டு நீ போயிடு.
எனக்கு
நந்துதா? என்ன பண்ணி திருடி கொடுத்தீங்களா?
ரூபா கொடுத்தீங்க, நீங்க சொன்ன மாதிரி ரூபா வாங்கிட்டு அதுக்கப்புறம் சுவிட்ச் ஆஃப்.
சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்களே, நல்லது.
ரொம்ப நல்லது. ஏன்னா அவருக்கு பணத்துல விரயமாயிடுச்சு, அதோட போயிடுச்சு. இல்லைன்னா என்ன பண்ணும்? உடல்ல கை வைக்கும். இல்லைன்னா என்ன பண்ணும்? குடும்ப வாழ்க்கையில கை வைக்கும். எதனா ஒண்ணுத்துல கை வச்சிரும் மேஜரா. அது எதுன்னு நம்ம கண்டுபிடிச்சிடணும். இப்போ அவர் கேட்டார் கேள்வி, இப்போ இவரும் திருடனா மாறிடுவாரா? அவர் திருடனா மாற மாட்டாரு, அவருடைய ஆசை அதிகமாயிடும். ராகு இவ்வளோ கிட்ட வராருப்பா, நம்ம எப்படி இருந்தாலும் பெரிய ஆளை இதை அதை பண்ணிடலாம் இதை பண்ணிடலாம் நினச்சிருவாரு. இப்போ கும்பராசிக்காரங்க என்ன பண்ண போறாங்க? கன்ஃபார்ம் ஏமாற போறாங்க.
அதுதான் சொல்லவே
அவர் பொய் சொல்றாரு, அவர் ஏற்கனவே ஏமாத்திட்டேன், அது பொய் சொல்றாரு, நம்பாதீங்க.
எனக்கு அனுபவப்பட்டுதான் இப்போ உங்களுக்கு.
ஆமா, இப்போ ஏன்னா இவங்க பட்டதை அப்படியே நீங்க என்ன பண்ண போறீங்க, அடுத்த ஒரு வருஷம் 8 மாசம் பட போறீங்க. இப்போ கும்பராசிக்காரங்க நினைப்பாங்க, ஏற்கனவே நம்மளால முடியல, இதே ரொம்ப கஷ்டம், ஏதோ நல்லது சொல்லுவாங்கன்னு வந்தா இங்க வேற இன்னும் 1.5 வருஷத்துக்கு இழுக்கிறாங்களே அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா உண்மையிலே ஜெயிச்சிருவாங்க, உண்மையிலே ஜெயிச்சிருவாங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீங்க எங்கெல்லாம் பணத்தை விட்டீங்களோ அதெல்லாம் இங்கிருந்து வாங்கினீங்கன்னா அடுத்து மகர ராசிக்காரர்கிட்ட இருந்து அவங்க வாங்கிப்பாங்க. இந்த மாதிரி ராகு பயணிக்கக்கூடிய காலகட்டத்துல நாம் என்ன செய்யக்கூடாது என்பதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். சார் இப்ப முடிய போகுது சார், இன்னும் 1.5 மாசம் தானே சார், இது ஏன் நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க கேட்கக்கூடாது. லாஸ்ட் நாளைக்கு மாற போறாருன்னா இன்னைக்கு முடிச்சுட்டு போயிடுவார் கதையை. சார் முடிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை சார், எல்லாத்தையும் கொடுத்துட்டேன் சார். அருணாகர் இருந்தால் கூட முடிச்சிடுவார். வெள்ளி அருணாகர் ஒரு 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 வச்சுருந்தீங்கன்னா இங்கே அவர் தான் பக்கத்து சேட்டு கடைக்கு தான் போயிடும். நாளைக்கு மாற போறாருன்னா இன்னைக்கு தூக்கி உள்ள லாக்கப்பில் வச்சிருவார். நாளைக்கு மாற போறாருல்ல உள்ள வச்சிருவார். சம்மந்தமே இருக்காது. ஹோட்டலில் போய் எதனா சாப்பிடுவாங்க போவோம், அங்கே நம்மளுக்கு பின்னாடி வந்தவங்க முன்னாடி பார்சல் கட்டி கொடுத்துருவாங்க, சண்டை வந்துடும், பெரிய பிரச்சனை. அப்போது இருக்கக்கூடிய மே 18 வரைக்கும் உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிடலாம். அப்போது ராகு என்பது உடம்புல குறிக்கக்கூடிய பகுதி எதுனா வாய். என்னது? சந்திரன்னா மனசு. சந்திரன்னா என்னது சார்? இது வரைக்கும் நான் வந்து இப்படி பேசுனதே இல்லை சார், ரொம்ப கெட்ட வார்த்தையிலே பேச மாட்டேன், அமைதியாக இருந்தேன் சார் அப்படின்ற மீனராசிக்கிற போய் கேட்டு பாருங்க. இந்த 1.75 வருஷமா திடீர்னு கோவம் வரும், யாருன்னா அசிங்கமாக தீட்டு போடுவோம். உண்மையா தெரியாது.
ஏன் தான் திடீர்னு தெரியல.
பெண்களே கணவர்களை வாடா போடாலாம் கூட பேசிடுவாங்க இந்த மாதிரி காலங்களில். உண்மையாதாங்க வந்துடும், அசிங்கமா வாயில எத்தாலே அசிங்கமா கேட்கலான்னு வரும்.
ஆசையே ரொம்ப தூண்டி விட்டது.
ஆமா, ஆனா ராகுன்னா என்னது? வாய். சந்திரன்னா மனசை கெடுத்துச்சா? அப்ப அது எப்படி கெடுக்கும் மனசை? வாயால கெடுக்கும். வாயால, வாய் வழியா தான் என்ன போகுது நம்மளுக்கு.
ஆகாரம்.
அப்ப இந்த மாதிரி டைம்ல என்ன பண்ணுவாங்க? ஆகாரம் எப்படி சாப்பிடுவாங்க?
தப்பான உணவுகளை சாப்பிடுவாங்க. தப்பான உணவுகளை சாப்பிடுவாங்க. அப்போ இந்த ராகு இந்த சந்திரனை கடக்கக்கூடிய காலகட்டத்துல ஒருத்தவங்க தப்பிக்கணும் அப்படின்னா முதல் ஒரு விஷயம் சைவமா மாறணும்.